Welcome to village pop சமையலுங்க. இது வந்து சாட்டர்டே ஈவினிங்லேருந்து சண்டே மார்னிங் வரைக்கும் என்னோடய ரொட்டீன் ஒர்க் தான் பார்க்க போகிறேங்க. நான் வந்து சாட்டர்டே மார்னிங்கே வந்து இட்லிக்கு ஊற வச்சிட்டேங்க. ஒரு படி இட்லி அரிசி, ஒரு படி ரேஷன் அரிசிங்க. அதுலேயே வந்து காப்படி வந்து கருப்பு உளுந்து தனியாக ஊற வச்சிட்டேங்க. அதுக்கப்புறம் வெந்தயம் வந்து ஒரு டீஸ்பூன், அப்புறம் கொட்டமுத்து வந்து நான்கு அல்லது ஐந்து கொட்டமுத்து போட்டால் அளவாக இருக்குங்க. ஒரு படிக்கு வந்து ரெண்டு கொட்டமுத்து போட்டால் அளவாக இருக்குது. அதுவும் வந்து அந்த கொட்டமுத்தில் வந்து மேல் தொலியை எடுத்துட்டு தான் போடணும். மேல் தொல்லி வந்து விஷத்தன்மை வாய்ந்தது. அதனால் வந்து தொல்லி எடுக்காமல் எப்போவுமே கொட்டமுத்து இட்லிக்கு சேர்த்துறாதீங்க. அது வந்து உடல் தொந்தரவுகளை ஏற்படுத்தும். நல்லா ஊற வச்சு எப்போவுமே பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க, நம்மளாம் இப்போ இட்லிக்கு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் மட்டும்தான் ஊற வைக்கிறோம். ஆனால் வந்து பெரியவி சொல்கிறது என்னென்னா, அரிசியும் புளிக்கணும் மாவும் புளிக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து நான் எப்போவுமே வந்து காலையில் ஊற வச்சா இரவு அரைச்சிக்குவேன், இரவு ஊற வச்சேன்னா காலையில் அரைச்சிக்குவேன். கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு மணி நேரம் வந்து அரிசி ஊற வச்சுருவேங்க. நான் வந்து முக்கால்வாசி வந்து கருப்புளுந்து மட்டும்தான் அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால வந்து அரிசி ஊற வைக்கும் போதே வந்து கருப்புளுந்துமே ஊற வச்சுருவேங்க. நீங்கள் வெள்ளை உளுந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் அரிசி அரைக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சாலுமே போதுங்க, நல்லா நுர பொங்க வரும். நான் எப்போவுமே கருப்புளுந்து தான் போடுவேங்க. அது வந்து இட்லி வந்து கொஞ்சம் கலர் கம்மியாக இருந்தாலுமே வந்து அது வந்து ரொம்பவுமே சத்து நிறைந்தது. அதே மாதிரி மாவு அரைச்சி கிட்டத்தட்ட பன்னிரெண்டு மணி நேரம் கழிச்சு தான் நான் வந்து இட்லி ஊற்றுவேங்க. காலையில் எந்திரிச்சு சுட சுட மல்லிக்காப்பி போட்டு சாப்பிட்டு தான் மற்ற வேலையே செய்வேங்க. அன்னைக்கு சண்டேங்கிறனால வந்து காலையில் இட்லி ஊற்றிட்டேங்க. அதுக்கு தக்காளி சட்னி செஞ்சுருந்தேங்க. மதியத்துக்கு வந்து அசைவம் அப்படிங்கிறனால வந்து காலையிலத்துக்கு அளவாக இட்லி ஊற்றி சட்னி அரைச்சிட்டேன். அதுக்கு வந்து தக்காளி வந்து ஒரு பத்து தக்காளி, பூண்டு வந்து ஒரு பத்து பல், அது கூட சீரகம் அரை டீஸ்பூன், வரமிளகாய் தேவைக்கேற்ப போட்டுக்கலாங்க. நான் ஒரு அஞ்சு மிளகாய் சேர்த்துருந்தேன்.
அதுக்கப்புறம் அது நல்லா தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு அந்த தண்ணி வடித்து வச்சுட்டு நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாங்க. அரைச்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி கடுகு தாளிச்சிட்டுங்க. அது கூட கருவேப்பிலை ஒரு கொத்து அதையும் போட்டு நல்லா தாளித்து இந்த அரைச்சி வச்ச விழுதை வந்து நம்ம சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கணுங்க. கொதிக்க வச்சதுக்கப்புறம் கடைசியாக மல்லித்தழை போட்டு இறக்கலாங்க. ரொம்ப சாஃப்டான இட்லி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த அளவுகள் வந்து போட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு ரெண்டு படி அப்படிங்கிறனால வந்து நான் வந்து கால் படி உளுந்து போட்டேன். நீங்கள் அதே மாதிரி ரெண்டு டம்ளர் வந்து அரிசி போட்டிங்கன்னா அதில் கால் டம்ளர் உளுந்து போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த அளவுகளில் போட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for.